ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi உன் கண்ணில் அடிக்கடி படுகிறேன் அல்லவா? இந்த varahi உன் கண்ணில் அடிக்கடி பட்டால் அதற்கு காரணம் என்ன என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் தெய்வம் உன் கண்களில் அடிக்கடி படும். இல்லாத பட்சத்தில் உன்னை அவ்வளவு எளிதில் தெய்வம் கண்டு விடுவதில்லை. அதிலும் குறிப்பாக இந்த varahi உன்னை தேடி வருவதற்கு நிச்சயமாக பல காரண காரியங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த காரணத்தை இப்பொழுது நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற உண்மையை என் மூலமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகியானவள் எதற்காக இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உன் தாயானவள் நான் உனக்கு புட்டு புட்டு வைக்கின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பது எல்லாம் உனக்கு மனதிற்குள் மிகப்பெரிய வேதனைகளை ஏற்படுத்தலாம். அம்மா, நீ என்னை தேடி வருகிறாய் என்றால் எனக்கு நன்மைதானே நடக்க வேண்டும். எதற்காக என் வாழ்க்கையில் எனக்கு கெடுதல் நடக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கலாம். உனக்கு கெடுதல் நடக்கிறது என்று சொன்னது யார்? உன்னுடைய மனதில் இது போன்ற எண்ணங்களை விதைத்தது யார்? என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்கள் உனக்கு விதைத்ததினால்தான் இப்பொழுது வரையிலும் உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பெறாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை கூட நீ முழுமையாக பெறாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்பதும் உன் வாழ்க்கையில் ஒரு சிறு பிரச்சனை வந்துவிட்டால் கூட எல்லாமே முடிந்து விட்டது என்று நீ நினைப்பதும் உன்னுடைய தவறு அல்லவா? இது போன்று நினைப்பதை முதலில் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதற்கு எப்பொழுதுமே என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வதற்கு முதலில் ஒரு திறமை வேண்டும். அதை புரிந்து கொள்கின்ற சக்தி படைத்தவர்கள் வாழ்க்கையில் எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னால் கடந்து செல்ல முடியும் என்பதனை நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். யாருக்கு என்ன நடக்கும் என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடப்பதை இன்னொருவர் எப்படி சொல்ல முடியும்? அப்படியே சொன்னாலும் அவர்கள் வார்த்தைகளை நீ எப்படி நம்பினாய் என்பதுதான் உன் வராகியானவள் என்னுடைய கேள்வி. என் குழந்தையே, அம்மாவின் கேள்விக்கு உன்னிடத்தில் பதில் இருக்கின்றதா? அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? ஒரு தெய்வம் தினம் தினம் உன்னை காண வருகின்றது. ஒரு தெய்வம் தினம் தினம் உன்னோடு பேசுகின்றது. உனக்காக உன்னிடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுடைய வார்த்தைகளை நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது என்று தான் அம்மா நான் சொல்கின்றேன். மற்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன். மற்றவர்களுடைய வார்த்தைகளையும் மற்றவர்களுடைய வாழ்க்கையும் ஒரு நாளும் நீ புகுந்த கூடாது. ஒரு முறை செய்ய தொடங்கினால் காலம் முழுவதும் இது உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அம்மா, இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை நெருங்கிவிடக் கூடாது என்பதற்காகவும், இவர்களினுடைய வார்த்தைகளை நீ நம்பி ஏதும் தவறான முடிவுகளை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவும் நான் தினம் தினம் உன்னை தேடி வருகின்றேன். நான் உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த varahi உன் கண்களில் படும்பொழுது உன்னை நோக்கி வருகின்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் இருந்து அவை எல்லாம் ஓட்டம் எடுத்துவிடும். உன்னை நெருங்குவதற்கு அதை பயன்படும். இப்படி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் சரியாக கவனித்து உன்னை அந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்து இந்த வாழ்க்கைக்கான அத்தனை நன்மைகளையும் நான் உனக்கு தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா காரணத்தோடு உன்னை காண வருகின்ற நேரம் உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் தானாகவே வெளியேறும். நடக்காது என்று நீ நினைத்த விஷயம் இனிமேல் நம்மால் முடியாது என்று நீ எண்ணிய விஷயம் நிச்சயமாக உன்னால் முடிக்கப்படும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் முன்னால் நடத்தி முடிக்கப்படும். நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? தைரியமாக செய்து பார். இந்த varahi நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று எண்ணி தைரியமாக செய்து பார். நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்கும். தெய்வத்தினுடைய பார்வை உன் மீது இருக்கின்றது. தெய்வம் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றது. தெய்வத்தினுடைய அன்பு உன்னை பின்தொடர்ந்து வருகிறது என்றால் இதைவிட இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு என்ன சிறப்பு தேவைப்படுகின்றது? இதை விட இந்த வாழ்க்கையில் பெரிதாக என் குழந்தை எதை எதிர்கொள்ளப் போகின்றாய்? எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உனக்கு தெளிவு கிடைக்கும். யாரெல்லாம் உன் மனதிலிருந்து உன்னுடைய நல்ல எண்ணங்களை வெளியில் எடுக்க முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் என் குழந்தை சரியான பாடத்தினை நீ புகட்டுவாய். வராகியை போன்ற தெய்வங்கள் எல்லாம் உன் அருகில் வருவது என்பது நீ கொடுத்து வைத்ததனால் மட்டும்தான். என் குழந்தையே, பாக்கியங்களையும் பல புண்ணியங்களையும் பெற்ற எல்லாம் முடியும். நீ செய்த புண்ணியம், அதாவது பெற்ற குழந்தைகளால் மட்டும்தான் இது எல்லாம் முடியும். நீ செய்த புண்ணியம் இந்த வராகியானவளை உன் அருகில் வர வைத்திருக்கின்றது. நிச்சயமாக இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெட்டது நடக்காது. நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் இந்த எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதில் இருந்து உனக்கு வேதனைகளை கொடுத்த விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி ஓடும். உன் வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். உனக்கென்று வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனையிலும் இருந்து உன்னை மீட்டு வரக்கூடிய சக்தி உன்னிடத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. உன்னால் இதிலிருந்து வெளிவர முடியும் என்கின்ற நம்பிக்கையை நீதான் உனக்கு சொல்ல வேண்டும். எந்த மனிதர்களும் இந்த நம்பிக்கையை உனக்கு தரப்போவதில்லை. இந்த வராகியானவள் நான் உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நன்றி யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. நான் இல்லாமல் என் குழந்தையின் வாழ்க்கையின் எந்த ஒரு அணுவும் அசைந்து விடாது. அதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். முயற்சியும் உழைப்பும் உன்னுடையதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு தவறுகளும் வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்து கொண்டால் போதும். யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் நீ இருந்துவிட்டாலே போதும். வாழ்க்கையில் முழுமையான வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை என் குழந்தையை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் என்பது யாருக்கு எப்பொழுது என்று யாராலும் எளிதில் கணித்துவிட முடியாது. ஆனால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதனை நான் உணர்த்துகின்றேன். உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
என் குழந்தையே, அப்படி நான் சொல்கின்ற நேரம் இந்த வராகியினுடைய பார்வை உன் மீது இருப்பதை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்துவிட்டது என்பதனை நீ முழுமையாக நம்பிவிடலாம். யார் அங்கே உனக்கு கெடுதல் செய்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். யார் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும் அவர்களை இந்த varahi தும்சம் செய்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. ஆரம்பத்தில் இவர்கள் எல்லாம் கெடுதலை செய்துவிட்டு நன்றாக இருப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நிச்சயமாக இவையெல்லாம் ஒரு நாள் அவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களை நிச்சயமாக மாட்டி எடுக்கும். என்னென்ன தவறுகளை எல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்களோ அந்த தவறுகள் எல்லாம் அவர்களை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். யார் என்ன நினைத்தால் என்ன, நீ சரியாக செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்கு உன் varahi நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன். எதற்கும் கலங்காமல் அம்மா உன்னை வழி நடத்துவேன். உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நினைவுபடுத்துவேன். இதுநாள் வரையிலும் நீ அனுபவித்த எல்லா உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை இனிமேல் கொண்டு வந்து சேர்க்கும். முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க நீ இப்பொழுதிலிருந்து தயாராக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற வராகியை இதற்காகத்தான் தேடி வருகிறேன் என்பதை நீ உணர்ந்துவிட்டால் இனி என்றும் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.